Hi friends, hi. எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஓகே, இப்போ படுத்துக்கப்பா, படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்க தங்கம்.
பட்டுக்கோ.
எல்லாம் பின்னாடி தள்ளிக்கோருங்க. ஓகே, இப்போ குரு பிரம்மா சத்தமாக பாடுங்க. குரு சாஷாத் பரபிரம்மா தஸ். கிளாப் பண்ணிக்கோங்க. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலமிசை துங்க கரிமுகத்தே. சத்தமா தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. கிளாப் பண்ணுங்க. சூப்பர். அழகி ஆய் அகிலா குட்டி அகிலா சி, அகிலா அகிலா அகிலா.
அகிலா அகிலா ஐயா ஐயா வடி வடி ஏய்
உன் பேரு ஆலியாவா அகிலாவா சொல்லு. ஆலியா.
ஆலியா ஆலியா ஆலியாவா அகிலாவா?
ஜிங்லி.
ஜிங்லி.
வேற பாபா, உன் பேர் ஜிங்லியா? அழகி உட்காரு, அடிக்க கூடாது. ஓகே ஆலியா, ஆலியா அடிக்க கூடாது.
மேம் கரிச்சு
ஓகே,
மேம் அப்புறம் கரிச்சு வைக்கிறாங்க மேம்.
கடிச்சு வைக்க கூடாது ஆலியா. ஓகேவா? சாரி சொல்லு அக்காட்ட, சாரி சொல்லு. சாரி கிஸ் கொடுத்துரு அக்காக்கு, கிஸ் கொடுத்துருங்க, கிஸ் கொடுங்க.
அங்கே
ஆ, முத்தம் கொடுத்துரு. பிளைன் கிஸ் கொடு, வச்சு முத்தம் கொடுத்துரு.
குடு என்னக்கா குடு, கணத்துல குடு.
ஆ
கணத்துல கொடு. கொடு.
குட். அவ அப்படிதான் கொடுப்பா. ஓகே, ஹாப்பியா? ஓகேவா? ஓகே. பாருங்கப்பா, யாரையுமே பிரகதீஸ்வரன் காலை மடக்கி உட்காருங்க. கார்த்திகேயன் அவன் காலை பிடிச்சி இழுக்க கூடாது. யாரையும் யாரையும் நோண்டக்கூடாது முதல்ல, ஓகேவா? சரி, லிசன், நெக்ஸ்ட் நம்ம வந்து ரைம்ஸுக்கு போகலாம். இப்போ நான் ஒரு ரைம் சொல்லி கொடுப்பேன், ஆக்ஷனோட பாடணும். Red light red light red light red light, what do you say? Stop stop stop. Yellow light yellow light, what do you say? Wait wait wait. Green light green light, what do you say? Go go right away. Clap பண்ணுங்க. தோசை அம்மா தோசை,
தோசை அம்மா தோசை,
அம்மா சுட்ட தோசை,
அம்மா சுட்ட தோசை,
அரிசி மாவு
அரிசி மாவு, உளுந்த மாவு,
உளுந்து மாவு கலந்து சுட்ட தோசை,
கலந்து சுட்ட தோசை,
அப்பாவுக்கு நாலு,
அப்பாவுக்கு நாலு,
அம்மாவுக்கு மூன்று,
அம்மாவுக்கு மூன்று,
அண்ணனுக்கு ரெண்டு,
அண்ணனுக்கு ரெண்டு,
பாப்பாவுக்கு ஒன்று.
பாப்பாவுக்கு ஒன்று.
திங்க திங்க ஆசை,
திங்க திங்க ஆசை,
திருப்பி கேட்டா பூச.
திருப்பி கேட்டா பூசை.
யா எல்லாம் மௌன விரதம் இருக்கீங்களா? சத்தமாக சொன்னாதான் ரைம்ஸ் வரும். சத்தமாக சொல்லணும், புரியுதா? குமார் விஜய் சத்தமாக சொல்லணும், ஓகே? பார்க்கல, யார் சத்தமாக சொல்கிறீங்களோ அவங்க கையில் மேம் ஸ்டார் போட்டு விடுவேன், ஓகே? ஓகேவா? யார் சத்தமாக சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். Okay, ready, start. One two three. நான் சொல்லி கொடுக்குறது திருப்பி சொல்லணும், okay? Are you sleeping? Are you sleeping? Brother John, Brother John, morning bells are singing, ding dong dung. Clap பண்ணுங்க, கிளாப் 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 கிளாப்.
இங்கே பாருங்க, உயிரெழுத்துக்கள் அ ஆ இ ஈ இதெல்லாம் பில்டிங்ஸில் இருக்குது. இது நம்ம படிக்க போகிறோம். எப்படி இருக்கு? ஓகே, எல்லாம் சிட் டவுன். என்னங்க மேம், நல்லா இருக்குங்களா? உட்காருங்க உட்காருங்க. வந்து உட்காருங்கம்மா. இங்கே பாருங்க, ஆ இது என்ன லெட்டர்?
ஆ
ஆ.
ஆ
ஓகே, இது கீழே பில்டிங்கு சேர்த்துமா. ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட் இ சேர்த்துங்க.
இ
அடுத்தது ஈ,
ஈ அடுத்து
அடுத்தது உ,
அடுத்தது உ.
நெக்ஸ்ட்டு ஊ,
உ
நெக்ஸ்ட் ஏ,
ஏ
ஏ,
ஏ
அடுத்தது ஐ,
ஐ உ ஓ ஓ ஓ ஔ
ஓ, ஓ, ஔ. ஓகேங்களா? இங்க பாருங்க ரியா குட்டி, இதை படிங்கம்மா. அது வந்து இக்கு இங்க மெய் எழுத்துக்கள். ஓகேவா? ரியா குட்டி கை வச்சு படிம்மா. ஆ, இருங்க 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 இருங்க, ஃபோன் கிளியர் படிங்க.
அ ஆ
ஆ ஆ இ
அ ஆ இ இ
ஈ உ.
உ இங்க ஊடி உ உ
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெட்டர் ஊ, ஏ
ஏ
ஏ ஐ ஓ ஓ ஔ.
ஏ ஐ ஓ ஓ ஔ.
கிளாப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் யார் ட்ரை பண்ற? ஹரிவர்ஷன் ட்ரை பண்ணுங்க.
அ
ம், சொல்லுப்பா. அ, ஆ, இ சொல்லுங்க. ஆ சொல்லுப்பா.
அ இ சொல்லிட்டா
ஆ சொல்லுங்க. ஆ சூப்பர்ப்பா. இ
இ ஈ
அப்புறம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எல்லாம் அமைதியா இரு. உ
உ உ
ஏ
ஏ
ஏ ஐ ஓ ஓ ஔ.
ஏ ஐ ஓ ஔ
கிளாப் பண்ணுங்க. சூப்பர்.
த
நெக்ஸ்ட் குமார் விஜய் சொல்றீங்களா? வாங்க. ரியா குட்டி சொல்லியாச்சுல, குமார் விஜய் வாங்க.
ஏ
ரியா குட்டி போம்மா அந்த பக்கம். த- தள்ளி உட்காந்துக்கப்பா, தள்ளி உட்காந்துக்குங்க இப்படி.
உட்காருப்பா குமார் விஜய், சிதான் சொல்லு தங்கம்.
Sit down.
தமிழ் எழுத்துக்கள் படிக்கலாம். ஆ சொல்லுங்க. ஆ அ ஆ இருங்க.
ஆ ஆ ஆ இ.
ஆ ஆ சொல்லுங்க. ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ
டேய், நான் உட்கார்றேன். சரி சரி நான்
ஐ ஓ ஓ ஔ.
ஐ டேய், ஐ.
சூப்பர், கிளாப் பண்ணுங்க குமார் விஜய்க்கு. நெக்ஸ்ட் பிரகதீஸ்வரன் வாங்க, ட்ரை பண்ணுவாங்க. அடுத்து சர்வஜித் வரீங்களா? வாங்க வாங்க.
ஆ, இது இல்ல.
வாப்பா சர்வஜித் வாப்பா. சிடான். சூப்பர், இன்ட்ரெஸ்டாக இருக்கா. சூப்பர். படிக்கலாம். ஆ ஆ சொல்லுங்க.
படிக்கணும்.
ஆ இ ஈ உ ஊ.
இ ஈ
அடுத்தது ஏ ஏ ஐ O
இதெல்லாம் இருக்குது.
Incoming voice call from Giselle Pereira.
O ஔ.
Puka.
ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது வாங்க. வேணாம். அடுத்தது யார் வரீங்க?
டேய், இதெல்லாம் செக் பண்ணு.
நெக்ஸ்ட் யாரு? சூப்பர் கணேஷ் வாப்பா. சூப்பர் சூப்பர். உட்காருங்க உட்காருங்க. செல்ல குட்டி படிங்க. ஆ ஆ இ இங்க ப இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. சூப்பர், கிளாப் பண்ணுங்க. சூப்பர் கணேஷ் செல்லம். அடுத்தது வாங்க. பிரகதீஸ்வரன் வரீங்களா? வாங்க. அகிலா வா, உட்காருவா. ஃபேமஸ் போட்டிங்களா? உட்காரு. சொல்லுங்க. ஆ ஆ சத்தமா. இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. கிளாப் பண்ணுங்க அகிலா. பிரகதீஸ்வரன் வாங்க. நெக்ஸ்ட் பிரகதீஸ்வரன் கை வைங்க. மறுபடி படிக்கலாம். ஆ இங்கப்பா. ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. சூப்பர், கிளாப் பண்ணுங்க. படிக்க சொன்னாங்க பாருங்க, ஒரு கேங்கு.
குமார் விஜய் வாங்க. ஆயிலா வாங்க, எந்திரிச்சு. ஆலியா, ஆலியா, ஆலியா வாங்க. எல்லோரும் கேங்கா போய் உட்காந்துக்கிறது அங்க போய்.
யாருமே
ஆ ஆ இ இங்கம்மா ஈ உ இது உ ஊ இங்க ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. வாய் வரும். கிளாப் பண்ணுங்க. சூப்பர். வாங்க. வரியா ஆலியா? ஆலியா ஆ? இங்க என்ன பாசமழை பொழிகிறது? அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ. இங்க இங்க ஐ ஓ ஓ இங்கம்மா ஔ. கிளாப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் யாரு வரியாம்மா? படிமா, படிங்கம்மா. அ ஐ ஆ ஆ இது ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. கிளாப் பண்ணுங்க. இங்க பாருங்க. நெக்ஸ்ட் இங்க வைமா, அதில் போடுங்க. இதெல்லாம் பாருங்க, மெய்யெழுத்துக்கள். இதுலயே பாருங்க, மஞ்சள், ம- மோதிரம், அப்புறம் செவ்வந்தி, இது மாதிரி மெய்யெழுத்தோட சொற்களும் இருக்கு. இது உண்மையாகவே யூஸ்ஃபுல் தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பது ரூபா தாங்க. இது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்லேயும் கூட நீங்கள் சொல்லித்தரலாம். இது உயிரெழுத்துக்களோட வடிவங்கள் வந்து குழந்தைங்க ஒவ்வொரு லெட்டர்ஸ் தனித்தனியாக நம்ம சொல்லித்தரும்போது நிறைய கற்றுக்குவாங்க, இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது. இது பாருங்கள், பில்டிங் செட் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே வச்சுங்க பாருங்க, ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது. பில்டிங் செட் பண்ண மாதிரி செட் பண்ணி விளையாடலாம். ஓகே ஓகே, இது மாதிரி நம்ம இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, எல்லாம் பாய் சொல்லுங்க. எல்லாம் தீவிரமாக இருக்காங்க. போதுமா?